வேர்க்குது. ஏய் என்னப்பா ஏசி என்ன மாற்ற சொல்லியிருந்தேன்னா அதான் ஒன்றும் சர்வீஸ் பண்ணிட்டேன்.
ஐயா சர்வீஸ் பண்ணி காசு கொடுக்கலங்க, அதுதான் மாத்தாம இருக்கு.
ஏன் என்னாச்சு?
நீங்க தான் ஏன் சொல்லணும். உங்ககிட்ட நான் வந்து ட்ரெஷரர்னு ஒருத்தர் இருக்காருங்க ஐயா.
ட்ரெஸ்ஸர் எங்க அவரு? ஆ
அவரு ஆல்ரெடி லீவ் போட்டு போயிட்டாருங்க. சம்பளம்
போய்கிட்டே இருக்கியா? பணம் ஒரு பணம் கூட நிற்க மாட்டேங்குது. ஃபீஸை வேற ஏத்தனை. ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு. எல்லாரும் சம்பளம் வேணும்னு கேட்குறாங்க.
ஐயா. இந்த முறை அட்மிஷன் கவுண்ட் எவ்வளோன்னு தெரியுமா நமக்கு?
எவ்வளோங்க? ம் சரி.
லாஸ்ட் டைம் வந்து 300, இந்த டைம் 150 தாங்கய்யா.
அப்படியா? ஏன் என்னாச்சு?
ஸ்கூலை பத்தி வண்ட வண்டையாக பேரண்ட்ஸ் ஏதோ எழுதுறாங்கய்யா, நிர்வாகம் சரியில்லைன்னு.
சரி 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 சரி.
ஆமாங்க
நம்ம கொஞ்சம் நீங்களாம் அந்த அளவுக்கு செயல்படுறீங்க, ஸ்கூலை டெவலப் பண்ணி கொடுப்பீங்க. அவங்க நம்பி இருந்தா என் ஸ்கூலை காலி பண்ண முடிவு பண்ணிட்டீங்க. எல்லாம் ஒரு யூனியன் அமைக்க போறீங்க.
ஐயா. ஐயா I am not to ஓகேங்க
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஆ சரி அண்ணா, என்னாச்சு? இந்த பஸ் டிரைவர் கேட்டிருந்தோமே 19-15க்கு.
ஐயா. ஐயா நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு கிளீனர் கூட வர மாட்டேன்.
ஆ
என்ன பண்றேன்னு தெரியல. ஆனா
ஓ இப்போதான் நீயே சொன்ன 300 பேர் இருந்து 150 குறைஞ்சிருச்சுன்னு. அப்புறம் என்ன பண்றது?
ஆமாங்கய்யா
பாதி சம்பளம் தான் கொடுக்க முடியும்.
ஐயா.
ஆ இதுவே கையை பிடிக்குது.
ஆனா ஒண்ணு பண்ணலாம். டிரைவர் குப்புசாமின்னு ஒருத்தர் இருக்கேன்.
ஆ நான் சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு போனாமியா?
சரிங்க
அட்லீஸ்ட் வீட்டுல இருந்து ஏதாவது கொஞ்சம் கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க.
ஐயா. வெளியில போகும்போதே காணாம போயிருங்க. வீட்டுக்கு வேற கொண்டு வருவா.
ஏற்கனவே எனக்கு 150 கோடி கடை இருக்கா?
150 கோடி இருக்குங்களையா ஐயா?
ஆ உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கு, என் குடும்பம் தான் வீக் ஆகிட்டு இருக்கு.
ஒண்ணும் இல்லைங்க ஐயா. டிரைவர் குப்புசாமி இருக்காப்ல, இருமுறை ஸ்டேஷன்லாம் போயிட்டு
ஆமா, ஏற்கனவே ஒரு அவன் சரியில்லாம இருந்தானே, வெளியே அனுப்பிச்சானே.
ஆமா, கொஞ்சம் தண்ணி அடிப்பாப்ல பாவம்.
கொஞ்சம் இல்லை, என்ன அது அப்படிலாம் வச்சா எப்படி?
வேற வழி இல்லைங்க.
சரி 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 வச்சு பார்த்துக்கவே இல்லை ஆளை.
நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு அவன் நான் பாத்துக்கிறேங்க. உங்களை வந்து ஒரு தடவை பார்க்க சொல்றேன். நீங்க ஒரு தடவை நேர்முக தேர்வு நடத்திட்டு அவரை எடுத்துக்கங்க.
சரி ரைட்டு, கூட்டு வா பார்க்கலாம்.
ஒரு முறை பாருங்கய்யா.
சரி இன்னொரு இப்போ எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா?
இப்ப போட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா மணி இன்னும் 6 ஆகல, 6 மணி போட்டுருவாருங்க.
சரியா பாதி தொழில மாட்டி விட்டுறாத, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ சரி.
வர சொன்ன நீங்க சொன்ன கேட்டுக்கிறாருங்க.
ஆ சரி.
குப்புசாமி வர சொல்லுங்க ஐயா.
யார் சொல்லு?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்ப்பா. என்ன எப்படி இருக்க குப்புசாமி?
இருக்கேன் சார்.
ஆ என்ன என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
டிரைவர் வேலை தான் சார் பார்க்குறேன். அப்பப்போ ஆக்டிங் போயிட்டு இருக்கேன்.
ஏற்கனவே சரி, என்னாச்சு அந்த வேலை?
ஆக்டிங் தானே சார் போகிறேன்.
சரி,
யாராவது கூப்பிடுவாங்க போவேன். இந்த கொடைக்கானல்
ஏற்கனவே ஒரு பிரச்சனை பண்ணி அப்புறம் உன்னை வெளியே அனுப்பிச்சான், மறுபடியும் வந்திருக்க, கரெக்டா இருப்பியா?
இருப்பேன் சார். வீட்டில் கொஞ்சம் சிரமம், பொண்டாட்டி பிள்ளைய இருக்குல்ல.
சரி சரி.
ஆமாம்.
சம்பளம்லாம் கொஞ்சம் முன்ன மாதிரிலாம் தர முடியாதுப்பா, கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தெல்லாம் குறைஞ்சிருச்சு தெரியுமில?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா கம்மி தான், பார்த்து போட்டு செய்வான். வேலையை பாரு, அப்புறம் நல்லா இருந்தா அப்புறம் கூட்டிடுறேன்.
சார் நமக்கு அதுக்கே சரியா போயிடும் நீங்க கொடுக்குற சம்பளம்.
ஆ எதுக்கு?
இதுல வீட்டுல வேற கொடுக்க வேண்டியதா இருக்குது.
சரி பார்த்து செய்வோம், ஒரு 2 மாசம் பாரு. ஆ ஒழுங்கா இருங்க, பார்த்து ஸ்கூலில் நல்லபடியாக பிள்ளைகளை கூட்டி போய் கூட்டு வா, இல்லைன்னா கொன்று விடுவாங்க தெரியுமில சட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு.
சட்டம் என்ன சார் சட்டம்? ஆட்சி மாறினா சட்டம் மாறிடும்.
என்ன உங்ககிட்ட பேச்சு, இந்த பேச்சுல தான் இப்படி வேலை நிற்கிறேன்.
என்ன நீங்க எப்படி இருக்கீங்க
ஒரு அதிகாரி ஒரு பிரின்சிபால்கிட்ட பேசுற மாதிரி பேச மாட்டேன். சரி சரி போ, பார்த்து போ.
சார்? ஏதோ பார்த்து செய்யுங்க. மணி வேறு 6 ஆயிடுச்சு. 7 மணிக்கு வண்டி எடுக்க வேற சொல்லியிருக்காங்க. குடிக்காம வேற வர சொல்லியிருக்காங்க. கை கால்லாம் வேற நடுங்குது.
பார்த்துக்குவோம், ஒரு கட்டிங் மட்டும் போட்டு வந்துருவோம் போய். மணி ஏழு ஆயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் ஸ்டெப்பா இருக்கு. முதல் நாளே இவ்வளவு அலப்புறை ஆகுது. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சார் சார் சார், இந்த 1915 பஸ் இன்னும் வரல சார்.
என்னம்மா?
ஏதோ விபத்துன்ற மாதிரி சொல்றாங்க. சரி வர எனக்கு தகவல் தெரியல. நீங்க கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி பாருங்க சார் அந்த டிரைவருக்கு.
அப்படியா?
ஆ
ஹலோ, போகுது, ரிங் போகுது, எடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. டிரைவர் எடுக்க மாட்டேங்கிறாரு.
தெரியல சார். அப்ப எந்த இடம்னு வேணா கொஞ்சம் நீங்க அதிகாரிக்கு பேசி கூட கொஞ்சம் எந்த ரூட்ல இருக்கு என்னன்னு வேணா சிக்னலை கண்டுபிடிங்க சார்.
எந்த ரூட் எந்த
ஐயா ஐயா மன்னிச்சுக்கங்கய்யா, நம்ம டிரைவர் குப்புசாமி வண்டியை கவுத்து பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்கய்யா.
என்னைய சொல்ற? எதுக்கு குடிகார பையன் சொல்லி வேணாம், நீ தானே அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண.
ஐயா என்ன பண்றதுன்னு தெரியலங்கய்யா. உங்களை தேடி அதிகாரிகள் வந்துகிட்டு இருக்காங்கய்யா.
என்னையா சொல்ற? இது பெரிய தொல்லையா இருக்கு, 1000 பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை பெரிய.
ஆமாங்கய்யா.
இப்படியெல்லாம் பண்ண எப்படியா ஸ்கூல் நடத்துறது? சீக்கிரம் மூட வச்சுட்டீங்க போல. சரி சரி, போய் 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 என்னன்னு பாரு அந்த இடத்துல ஸ்பாட்ல யாராவது என்ன காயம் என்ன பாரு.
ஐயா உங்களை தேடி கல்வி அதிகாரி டலக்ஸ் பண்ணி வந்திருக்காருங்க.
கல்வி அதிகாரியா?
ஆமாங்கய்யா.
அவரை பார்த்துக்குவோம், நம்ம தெரிஞ்சவர் தான்.
ஐயா கொஞ்சம் வரப்பா இருப்பாப்ல.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்க மாட்டோம், நம்ம பார்க்காத ஆளா, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க
ஆயிடுங்க.
ஹலோ சார், வணக்கம்.
சார். வாங்க சார்.
நான் கல்வி அதிகாரி டெலக்ஸ் பாண்டியன்.
ஆமாம் சார், கேள்விப்பட்டிருக்கேன். எங்க ரொம்ப நேர்மையான அதிகாரின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
உங்க அப்பாவும் அதிகாரியா இருந்திருக்காரு, எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் நல்ல ஃப்ரெண்டு சார், நல்லா பழக்கம், நிறைய உதவி பண்ணியிருக்காரு, மறக்க மாட்டேன் சார்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா பழக்கம் தான்.
எங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமா, உங்களோட ஸ்கூல் வந்து ரெஜிஸ்டர் பண்றதை கூட நான் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்.
ஆமாம்
அப்பா நிறைய சொல்லியிருந்தாங்க, நல்ல ஸ்கூல்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்துருச்சு.
அதான் சார்.
உங்க ஸ்கூல் பஸ் வந்து அப்செட் ஆகி கீழே விழுந்துருச்சு. அதுல டிரைவர் கூட கொஞ்சம் அடிபட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். நீங்க அதை பத்தின இன்வெஸ்டிகேஷன் ஏதாச்சும் பண்ணீங்களா?
சார் இனிஷியலாக நாங்கள் பண்ண வேண்டிய பண்ணியாச்சு சார்.
சரி
ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கு. அது என்னங்கிறதுன்னா, அதாவது வண்டி வந்து ஏதோ பிரேக்கு கம்மியாக இருந்திருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆனால் என்னன்னு தெரியல.
சார், அதெல்லாம் உண்மை இல்லை. நீங்க சொல்றது முழுக்க முழுக்க தவறு. நீங்க வந்து நடந்த தவறை மறைக்கிறதுக்கு பாக்குறீங்க. என்கிட்ட அதெல்லாம் நடக்காது. நான் வந்து டெலக்ஸ் பாண்டியன், நான் என்ன சொல்றேன்னா கேட்டுக்கங்க. உங்க டிரைவரு தண்ணி அடிச்சுட்டு போய் வண்டியை ஓட்டி கீழே கவுத்து விட்டுருக்காரு.
அப்படியா
இதை பத்தி நீங்க பார்க்காம அதை பத்தின ஒரு நடவடிக்கை எடுக்காம நீங்க என்னன்னா அசால்ட்டா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சார்? நான்
இங்க பாருங்க, சொந்த பந்தம் அதெல்லாம் வந்து அங்கிட்டு தான். நான் வந்து ஒரு நேர்மையான அதிகாரிங்க வந்திருக்கேன். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. அதுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு சரி பண்றதுக்கு என்ன வழின்றதை பாருங்க. இல்ல உங்க ஸ்கூல்ல கேட்ட எழுதி மூட்டி சீல் வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க.
சார் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. என்ன சொல்லணும் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை பார்த்து செஞ்சுருவோம்
எனக்கு அதெல்லாம் கிடையாது சார். நீங்க இதுக்கான என்ன முறையில நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கணும்.
சார் சாருக்கு
அப்படி எடுக்காத பட்சது யார் இந்தம்மா?
அந்த சார் எல்லாம் கவனிமா, கொஞ்சம் பேசிட்டு இருங்க சார்.
சார் எனக்கு இதெல்லாம் வேணாம்.
சார் குடிங்க சார். சார் ஜூஸை குடிங்க சார்.
என்னம்மா கவனிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. என்ன டம்ளர் நெளிஞ்சிருக்கு?
இல்லை சார், அது பிள்ளைங்க ஏதாவது தெரியாம கீழே போட்டிருப்பாங்க.
ஏம்மா உங்க ஸ்கூலும் இப்படிதான் இருக்கீங்க, இன்டிசிப்ளினாவே இருக்கிறீங்க, இதுலயும் ஒரு இப்படி பண்றீங்களே, நீங்க ஸ்கூல் பிள்ளைங்களை எப்படி பாதுகாப்பீங்க? என்னத்த சொல்லி தொலைகிறது.
எப்பயுமே இந்த மாதிரி தவறெல்லாம் நடக்காது சார், எப்பயும் நடக்காது. ஏதோ இன்னைக்கு நடந்துருச்சு. இந்த இப்ப சார் ப்ரெஷர் வேற வந்துருவாங்க இப்ப.
சரி சரி, உங்க சார் சீக்கிரம் வாங்க, அதுக்கான என்ன விஷயன்றதை நான் செய்ய சொல்றேன்.
சார் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாரு, கொஞ்சம் இருங்க சார், பேசிக்கிட்டு இருக்குங்க சார்.
சரிம்மா சரிம்மா. எந்த டிபார்ட்மெண்ட்மா?
நான் வந்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், 11th 12th
கெமிஸ்ட்ரியா? நமக்கும் உங்களுக்கும் கெமிஸ்ட்ரிலாம் ஒர்க் அவுட் ஆகாது. ரைட், பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா இருக்கிறீங்களா?
இருக்கும் சார்.
சரி, உங்க சார் சீக்கிரமா வர சொல்லுங்க.
இந்த இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாரு சார், கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கோங்க சார்.
ரைட் ரைட், தான் கொடுத்துட்டலம்மா ஜூஸு. நீ தொட்டோன்னே கூல் ஆயிடுச்சுமா ஜூஸு. என்ன சார் நீங்க பாட்டில் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க. ஒரு அந்த மாதிரி என்னன்னா கூலா வந்து ஜூஸை குடிங்க அதை குடிங்கன்ட்டு என்ன என்னமோ கரெக்ட் பண்ற மாதிரியே பேசுது அந்த அம்மா.
இல்லை சார், எனக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டோன்னா கொஞ்சம் ப்ரெஷர் இல்லை, ஏற்கனவே ப்ரெஷர் இருக்குது, அதான் கொஞ்சம் டேப்லெட் போடுறதுக்காக போனேன் சார்.
ஆமா சரி சரி, வயசான காலம் தானே.
இப்போ நான் ஐ ஆம் கூல், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரி,
இது இப்போ உங்களை சாயந்தரம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துருங்க.
எதுக்கு
வாங்க. நம்ம என்ன சார், இளமை இருக்கும் போதே எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம் சார்.
இந்த கெஸ்ட் ஹவுஸ் ரெஸ்ட் ஹவுஸ் இந்த பேச்சுல என்கிட்ட பேசாதீங்க. நான் டெலெக்ஸ் பாண்டியன்.
சார் இல்லை, நான் வர சாயந்தரம் நம்ம டீச்சர் நீ பார்த்தீங்களா, அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கெஸ்ட் ஹவுஸ்க்கு வாங்க, எல்லாம் பேசலாம்
ஆமா, அந்த அம்மா என்ன வர சொல்ற பாட்டி மாதிரி இருக்குது, நீங்க என்ன அதை விட்டு அனுப்பிச்சு விட்டு ஜூஸ் கொடுக்குறேன் பூஸ் கொடுக்குறேன்னுக்கிறீங்க.
சார். வேற மாதிரி இருக்கும் சார், வாங்க சார். நீ உங்களை கவனிக்க வேற யாரை சார் கவனிக்க போறோம்?
அதெல்லாம் கிடையாது சார்.
உங்களுடைய தேவையில்ல சார், நாங்களா ஓட்டிட்டு இருக்கோம்.
இந்த
உங்களை மாதிரி அதிகாரிகள் சரியா இல்லைன்னா.
விஷயத்துல நான் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன். நீங்க வந்து இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன். நான் மேலதிகாரிக்கு எழுதி போட போறேன், பார்த்து இருந்துக்குங்க.
சரி சார்.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்க அதிகாரி ஐயா?
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஐயா என் பையன் புள்ள பஸ்ஸு கவுந்துருச்சு ஐயா, பஸ்ஸு கவுந்துருச்சியா. அந்த புள்ள ஆஸ்பத்திரியில கிடக்கியா. நான் 12-13 வருஷமா பிள்ளை இல்லாம பெத்தையா, இப்படி ஆஸ்பத்திரியில கிடக்கே. குடியார பயலையா நீங்க டிரைவரா போடுவீங்க? அவன் சிகரெட்டை வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறாயா.
ஏம்மா, உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. இது பள்ளி நிர்வாகத்தில் எடுக்கப்பட்ட தவறான ஒரு விஷயம். அந்த நிர்வாகத்தை ஏற்கனவே நான் வன்மையா கண்டிச்சு மேலதிகாரிகளுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேம்மா.
ஐயா நீங்க எழுதுறீங்களா எழுதலையா? நான் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்த விட மாட்டேயா.
உங்களோட ஆதங்கம் எனக்கு புரியுது. ஏன்னா பெத்த மனசு பத்திக்கிட்டு எறிகிற மாதிரிதான் இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த விஷயத்த நீங்க தான் முதல்ல தப்பு பண்றீங்க. ஸ்கூல் பார்க்க பிரம்மாண்டமா இருக்குது, கலையோட இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்ட்டு காசை கொண்டு போய் கொட்டுறீங்க. ஆனா பாத்தீங்களா, ஒரு குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை கூட அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் உங்க தவறுதாம்மா. பெருமைக்கு எருமை மேய்ச்ச கதையா நீங்க பூரா என்ன பண்றீங்க?
ஐயா
ஸ்கூல் பார்க்க படமா இருக்குது, பெரிய ஸ்கூலா இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்துறீங்க. ஆனா அங்க பாதுகாப்பு வசதி இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க. நம்ம
நீங்க டிரைவர் நல்ல டிரைவரா போடணும் ஐயா. பீடி குடிக்கிறவனு, சிகரெட் குடிக்கிறவனு, கஞ்சா குடிக்கிறவனு, தண்ணி அடிக்கிறவனு போட்டாங்கன்னா நீங்க சம்பளம் குறைச்சு கொடுக்கறதுனால தானேயா 40 வயசுக்கு மேல போய் 50 வயசுக்கு மேல கிழமைங்களா போட்டு அவங்க விறுவிறுன்னு ஓட்டிக்கிட்டு ஓடுறாங்க.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இங்க அதிகாரிகள் நாங்க சரியான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப என் பிள்ளைக்கு யார் பதில் சொல்லுவா?
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாகவும் செக்யூரிட்டியோட இருக்குது. உங்களுக்கு கவர்மெண்ட் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணுது. அதெல்லாம் விட்டுட்டு தன்னோட பெருமைக்காக நீங்க போய் இந்த மாதிரி ஸ்கூல்ல சேர்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தாமா செய்யும். அதனால பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு. பெற்றோர்கள் வந்து எதையுமே ஒரு அனலைஸ் பண்ணி அந்த மாதிரி கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி நடக்காத வண்ணம் நீங்களும் நிர்வாகத்துக்கு சொல்லுங்க. நான் மேலதிகாரிக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அவரு நல்ல நடவடிக்கை எடுப்பாரு.
நான் கல்வித்துறை அமைச்சருக்கு நான் போன் பண்ணி சொல்லுவேன், லெட்டர் போடுவேன். இந்த பள்ளிக்கூடத்தை மூடுற அளவுக்கு நான் பண்ணாம விட மாட்டேயா. என் பிள்ளைக்கு பதில் சொல்லி ஆகணும்.
நீங்க செய்யறதை செய்யுங்கம்மா.
ஹலோ, சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 பிரின்சிபல், நல்லா இருக்கீங்களா? என்ன பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ஒன்றும் இல்லை சார், உங்களுடைய தயவு தேவைப்படுது.
என்ன சொல்லுங்க, முடிச்சிருவாங்க.
காசு அள்ளி அள்ளி கொடுத்து என்ன சார் இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ண யாரும் டெலக்ஸ் பாண்டியனா சார்?
ஆமா,
தெரிஞ்சவருடைய பையன் தான் அவர். ஏற்கனவே அவங்க அப்பாலாம் ரொம்ப ரொம்ப நம்ம இன்ஸ்டியூட்டோட தொடர்புல இருந்தவர்.
சரி சரி.
இவர் கொஞ்சம் கெடுபடியான பையனா இருக்கார் சார்.
என்ன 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 பிரச்சனை? ஃபர்ஸ்ட் பிரச்சனையை சொல்லுங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சார், வந்துட்டு ரொம்ப நடவடிக்கை அப்படி இப்படின்னு கொஞ்சம் ப்ரெஷர் வர வச்சுட்டாரு.
ஓஹோ, அந்த காலையில செய்தி ஊடகங்கள்ல வந்த அந்த அந்த நம்ம உங்க பள்ளி தானா அது?
ஆமாம், சாயந்தரம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வாங்கன்னு சொன்னேன்.
சரி
அவர் வராருன்னு தெரியல, அங்கே வச்சு முடிச்சிடலாம் சார். கொஞ்சம் கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்லுங்க சார் எப்படியாவது.
சரி சரி, நான் பார்த்து பேசிக்கிறேன்.
ஆ,
நீங்க ஆக வேண்டியதை என் பிஏ அனுப்பிச்சுடுறேன்.
விவரம் இல்லாத பையனா இருக்கார் சார்.
நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
என் பிஏ வருவாரு, அவர்கிட்ட பார்த்து கொடுத்து விடுங்க.
பாருங்க சார். ம், வர சொல்லுங்க சார்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அவரையும் கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்லுங்க சார். அவரையும் பார்த்து கவனிப்பான். கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்லுங்க சார், சிறப்பாக கவனிப்பான்.
கெஸ்ட் ஹவுஸா? எல்லாத்துக்கும் ஒரே அமுக்கு தானா?
ஆமாம் சார், என்ன பண்ணுறது?
சரி சரி ஓகே. சரி சரி பிரின்சிபல், பார்த்துக்கலாம். ஓகே.
சரி, okay sir, thank you sir.
Hello,
யார் அலெக்ஸா?
நீங்க யாரியா?
யோ, தொகுதி எம்எல்ஏ பேசுறேன்.
ஐயா ஐயா சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
ஆமா, அந்த ஸ்கூல்ல என்னையா பிரச்சனை?
ஐயா, அந்த ஸ்கூல்ல டிரைவரு தண்ணி அடிச்சுட்டு போய் ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றிட்டு போறப்ப வண்டியை அப்செட் பண்ணி விட்டாரு. அதுல ஒரு குழந்தை கொஞ்சம் இன்ஜுரி ஆகி போச்சு.
அவ்வளவுதானையா, ஊர்வலத்து நடக்காதயா?
ஐயா, ஊர்வலத்துல நடக்காது இல்ல, இருந்தாலும் பாவம் இல்லையா?
சரி சரி, உனக்கு அடுத்து ப்ரொமோஷன் வேற இருக்கு, அந்த லைன்ல நீதான் இருக்க.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
என்ன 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 பண்ணான்னு சொல்லு.
என்ன பண்றதுங்கய்யா, ஏதோ பார்த்து அது இது செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னாரு.
சரி சரி, ஆமா ஆமா ஆமா, நம்ம பையன் இல்ல, நம்ம ஜாதிக்கார பையன் இல்லைங்க.
நம்ம ஆட்சி வேற பண்ணீங்க.
பார்த்து முடிச்சு விடியா நீ நாட்டுக்கு என்னையா?
அப்படியா? சரி சரி சரி.
சரியா? நான் பிரின்சிபல் அனுப்பிச்சு விட சொல்றேன், பார்த்து வர சரி செய்வாரு. சரி, அது நல்ல நல்லது.
நான் பார்த்து மற்றபடி ஏதோ மேடம்
நம்ம பையன். சரி, ப்ரொமோஷன் பார்த்து பண்ணி விட்ருவோம்.
சரிங்க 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 சரிங்க.
ரைட் ரைட், சரி சார், ரைட் ரைட்.
ஓகே. என்னதான் அதிகாரிகளும் துறையில இருக்கிறவங்களும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாலும் இந்த அரசியல்வாதிகளோட கையை கோர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பள்ளி நிர்வாகமானது இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்க. இதை மக்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பள்ளிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம பிள்ளைங்களை கொண்டு போறதுக்கான வழிவகைகளை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு வேற எந்த விஷயத்துலையும் நம்ம ஈடுபடக்கூடாது. பெருமை என்னைக்குமே நமக்கு பெருமை சேர்க்காது. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் பாதுகாப்பு.
இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது போன்ற நிகழ்வுகள் அப்பொழுது அப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு சின்ன எச்சரிக்கையான பதிவு தான். கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வு நிகழாமல் நான் கல்வியாளர்கள் பார்த்துக் கொள்வது அவர்களின் கடமை.
எங்க என் பாட்டில் வேற காணோம்.
வணக்கம் நேயர்களே, எங்கள் Viber Voice YouTube சேனலுக்கு உள்ள அனைவரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
எங்கள் Viber Voice சேனலுக்கு லைக் கொடுங்க,
ஷேர் கொடுங்க,
கமெண்ட்ஸ் கொடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.